Hi guys, welcome to Mars Corner. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். சொன்ன உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாங்க, முக்கியமானது என்னென்னா subscribers தான். subscribers எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, அதுவும் 1 மந்த்தில் 100K subscribers எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அமேசான்லேருந்து எனக்கு 2 ஆர்டர்ஸ் வந்திருக்கு. அது எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமேசான்லேருந்து எனக்கு கூப்பன் ரன் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. நானும் வந்து கூப்பன் ரன் பண்ணியிருந்தேன். அப்போ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்தது. அதுக்கப்புறம் 1 மந்த் கழிச்சு வந்து எனக்கு கூப்பன் டைமிங் வந்து முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானே வந்து கூப்பன் ரன் பண்ணேன். அப்புறம் திருப்பி எனக்கு ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கூப்பன் டைமிங் முடிஞ்ச உடனே வந்து எனக்கு ஆர்டர்ஸ் வரது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. என்னடா இது, கூப்பன் ரன் பண்ணால் மட்டும்தான் ஆர்டர்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பியும் வந்து ரன் பண்ணேன். கூப்பன் ரன் பண்ணி கூட நமக்கு வந்து ஆர்டர்ஸ் வரவே இல்லை. நானும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 வீக் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி கேட்டேன். இது வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ரெகுலராக நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நான் ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணும்போது 9 o'clock மேலே ஆயிடுச்சு. அப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, 9 o'clock மேலே வந்து கால்ஸ்லாம் பிக் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுநாள் மார்னிங் 9 o'clock மேலே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. மறுநாள் வந்து கொஞ்சம் நான் பிஸியாக இருந்துட்டு அதனால 7 o'clock மேலே வந்து நான் ட்ரை பண்ணேன். கஸ்டமர் கேர்லேருந்து வேறு டிபார்ட்மெண்ட்க்கு கால் கனெக்ட் பண்ணுறதுக்கு எப்படியும் வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் கிட்ட ஆச்சுங்க. ஹோல்டுலேயே நான் வச்சிருந்தேன். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் எனக்கு வந்து கால் கனெக்ட் பண்ணி விட்டாங்க. நான் வந்து அவங்க கிட்ட சொன்னேன், 1 வீக் 2 வீக்ஸ் ஆயிடுச்சு நான் கூப்பன் ரன் பண்ணி, இன்னும் கூட எனக்கு ஆர்டர்ஸ் வரல அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் சொன்னது அவங்க ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. பொறுமையாகவும் எல்லா விஷயமும் கேட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் அக்கௌண்ட் வந்து அவங்க செக் பண்ணி பார்க்கறதா சொன்னாங்க. அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கூப்பன் ரன் பண்ணது வந்து ஃபெயில்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த விஷயம் எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. ஏன் ஃபெயில்டு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க கிட்ட கேட்டேன். அவங்க நம்ம கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, கஸ்டமர் வந்து நம்ம கிட்ட பொருள் வாங்கும்போது அவங்க வந்து ரேட்டிங்ஸ் கொடுப்பாங்க. அந்த ரேட்டிங்ஸ் வந்து நமக்கு ஸ்டார்ஸை வந்து ஆட் ஆகும். அந்த மாதிரி நம்ம அக்கௌண்ட்ல வந்து 2 ஸ்டார்ஸ் வந்து ஆட் ஆயிருக்கு. அந்த ஸ்டார்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகணும். இன்க்ரீஸ் ஆகணும்னா 3 ஸ்டார்ஸ் வந்தால் தான் நமக்கு கூப்பன்ஸ் ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, அப்போ ரேட்டிங்ஸ் வந்து ஆட் ஆகணும்னா கூட கண்டிப்பாக நமக்கு ஆர்டர்ஸ் வந்தால் தானே ரேட்டிங்ஸ் வந்து ஆட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க கிட்டயும் கேட்டிருந்தேன். சரி, அப்போ உங்களுக்கு எந்த ஆர்டர்ஸுமே வரலையா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், எந்த ஆர்டர்ஸுமே வரல அப்படின்னு சொன்னேன். நான் வந்து என்ன பண்ணேன்னா, போன மந்த் வந்து கொஞ்சம் டிலே அனுப்பிச்சிட்டேங்க. ஒரு பொருள் வந்து எனக்கு வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால நான் வந்து டிலே போட்டுட்டேன். டிலே போட்டுட்டா வந்து நம்ம அக்கௌண்ட் வந்து ரிஸ்க் ஆகிடும். இது ஏற்கனவே நான் வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி ரிஸ்க் இருக்கிறதால தான் உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வரல. அந்த ரிஸ்க் வந்து ரிமூவ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, அந்த ரிஸ்க் வந்து எப்போ ரிமூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட கேட்டிருந்தேன். ஒரு 15 டேஸ் கூட ஆகலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு மறுநாளே வந்து ஆர்டர் வந்துடுச்சு. ஆர்டர் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அது ரெகுலராக வரணும். அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். இந்த இ காமர்ஸ் பிஸ்னஸ் நான் ஒன்றும் சும்மாலாம் ஸ்டார்ட் பண்ணிடலைங்க. 25,000 ஆச்சுங்க எனக்கு இந்த இ காமர்ஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. அட சும்மாலாம் சொல்லாதீங்க, 25,000 போயிட்டு இதுக்கு போயிட்டு ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் புரியும். வெளியே பார்க்கறதுக்கு சும்மா ஒரு சாதாரணமான விஷயம் மாதிரி தாங்க தெரியும். ஏதோ ஆர்டர்ஸ் வந்து ஏதோ பேக் பண்ணி அனுப்புறாங்க அவ்வளோதான் அப்படின்னு தான் தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்களும் இருக்குது, நிறைய எக்ஸ்பென்ஸும் இருக்குது. இ காமர்ஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மாதிரி நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு தான் நான் வந்து டெய்லி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டும் இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது இ காமர்ஸ் பிஸ்னஸில் அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லைங்க, நான் பேக் பண்ணி அனுப்புகிற வீடியோஸ் மட்டும் தான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன்.
ரிட்டர்ன்ஸ் வந்து எனக்கு நிறைய வருது. அந்த வீடியோஸ் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறதில்ல. எனக்கே மனசு கஷ்டமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு பார்க்கறதுக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்லோட் பண்ணுறதில்ல. இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறையவே இருக்குங்க. ஆனால் எல்லாமே ஃபேஸ் பண்ணியே ஆகணும். இவ்வளோ விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்களே, இல்லை எதனா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. நான் வரப்போகிற வீடியோஸில் அதுவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி கூப்பன்ஸ் ரன் பண்ணாமே நமக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து வந்துட்டே இருக்குது. எவ்வளோ நாள் வரும் அப்படின்னு தெரியல. எவ்வளோ நாள் வருமோ அவ்வளோ நாள் நான் உங்களுக்கு கண்டிப்பாக பேக்கிங் வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். பேக்கிங் வீடியோ இல்லைனாலும் டெய்லி ஏதாவது ஒரு ஷார்ட்ஸில் நான் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுவேன். கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி பேசின அப்புறம் நான் திருப்பியும் மறுநாள் வந்து கூப்பன் ரன் பண்ணி பார்த்தேன். என்னோட லக்கு ட்ரை பண்ணி தான் பார்க்கலாம், கூப்பன் ரன் ஆச்சுன்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்து நம்ம பிக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கூப்பன் ரன் பண்ணி பார்த்தேன். ஆனால் என்னோட பேட் லக் வந்து கூப்பன் வந்து ரன் ஆகலை, ஃபெயிலுன்னு தான் வந்திருக்கு. சரி பார்க்கலாம், அதுவே ஆர்டர்ஸ் வந்தால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஓகே, நான் வந்து சொல்ல வந்த முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். யூடியூப்பை பற்றி தான் நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். இந்த விஷயம் பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் சொல்கிற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றின வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. அதே மாதிரி நடுவில் வந்து பார்க்காதீங்க, ஒன்றுமே புரியாது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாவே புரியும். யூடியூப்பில் subscribers எப்படி வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் 1 மந்த்தில் 100K subscribers எப்படி வந்து ரீச் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கான ஒரு 3 ideas வந்து நான் ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நான் ஏற்கனவே வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஷார்ட்ஸ் போட்டால் நமக்கு கண்டிப்பாக subscribers வந்து இன்க்ரீஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுதான் நான் உங்களுக்கு 3 ஐடியாஸாக பிரித்து டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நீங்கள் யூடியூப்பில் வீடியோஸ் போடுறீங்கன்னா டெய்லி வந்து ஒரு ஷார்ட் வீடியோ இல்லைனா 2 ஷார்ட் வீடியோ கண்டிப்பாக போட்டுருங்க. அதுவும் கண்டினியூஸாக போடுங்க. அதே மாதிரி ஷார்ட் வீடியோ நீங்கள் போடும்போது கண்டென்ட் வந்து ஒரே மாதிரி போடுங்க. இன்றைக்கி நீங்கள் ரீல்ஸ் வீடியோ போட்டுட்டு நாளைக்கு வந்து குக்கிங் வீடியோ போட்டிங்கன்னா அந்த ஷார்ட்ஸ் வந்து போகாது, அப்படியே வந்து நின்றுடும். இன்றைக்கி நீங்கள் ரீல்ஸ் போடுறீங்கன்னா நாளைக்குமே வந்து ரீல்ஸே போடுங்க. அப்போ தான் வந்து உங்கள் வீடியோஸ் வந்து ரீச் ஆகும். இந்த மாதிரி கண்டென்ட் வந்து ஒரே மாதிரியாக போடுங்க, சேஞ்ச் பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி போட்டு நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வியூஸ் வந்து டிக்ரீஸ் பண்ணிக்க கூடாது, இன்க்ரீஸ் பண்ணிக்க தான் நம்ம வந்து ட்ரை பண்ணணும். நான் எவ்வளவோ ஷார்ட்ஸ் போடுறேன், எனக்கு வியூஸே போக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் கேமரால எதனா பிரச்சனையாக இருக்கலாம், கிளியாரிட்டி வராமல் இருக்கலாம், இல்லைனா கண்டென்ட்ல எதனா பிரச்சனையாக இருக்கலாம். அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சி கண்டிப்பாக அதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வியூஸ் போகும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐடியா நம்பர் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து வீடியோ ஃபஸ்ட்டில் இல்லைனா எண்டில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சில சமயத்தில் இவங்க என்னடா இப்படி உயிரை வாங்குறாங்க அப்படின்னு தோணலாம். நான் என்னையுமே சேர்த்து தாங்க சொல்கிறேன், ஏன்னா நானும் தான் சொல்லுவேன். கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க, அது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வீடியோ வந்து மற்றவங்க பார்க்குறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியாது. அதனால கண்டிப்பாக அவங்க கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அது ஒரு ரிக்வஸ்ட் மாதிரி நினச்சிக்காம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லலாம். நீங்கள் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்களும் சொல்லுங்கள். அப்போ கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. அதனால நீங்களும் வந்து அது கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதாங்க ரெண்டாவது ஐடியா. இப்போ நான் வந்து மூணாவது ஐடியா தாங்க சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஈஸியான ஐடியா அப்படின்னு சொல்லலாம். இது வச்சு நிறைய பேர் வந்து நிறைய subscribers வந்து இப்போ சம்பாதிக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்ல வர்றது ட்ரெண்டிங் ஆடியோஸ் தாங்க. ட்ரெண்டிங் ஆடியோஸ் வச்சு நிறைய பேர் வந்து நிறைய subscribers வந்து சம்பாதிக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடியோ வச்சு எதனா ஒரு வீடியோ போட்டுட்டு கூட நிறைய subscribers வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க.
ஏதாவது ஒரு சாங் வருது, திடீர்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆகிடுது. அதுவும் பார்த்தீங்கன்னா பழைய சாங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே ட்ரெண்ட் ஆகிடுச்சு. இப்போது அந்த மாதிரி ட்ரெண்டிங் சாங்ஸ்லாம் போட்டு நீங்களும் வந்து உங்கள் ஷார்ட்ஸில் நிறைய subscribers வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன 3 ஐடியாஸுமே சூப்பர் ஐடியாஸ், நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயுமே வந்து நிறைய ஃபேக்ஸ்லாம் நடக்குதுங்க. இவ்வளோ பணம் கட்டினா வந்து 1000 subscribers நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய வருது. அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக பண்ணிடாதீங்க. உங்களுக்கு subscribers வேணும்னா அந்த டைமில் ஏறிடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷனுக்கு வந்து அது கண்டிப்பாக செல்லுபடி ஆகாது, கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் அந்த மாதிரிலாம் யோசிச்சிடாதீங்க. இந்த மாதிரி நல்ல வேலை போயிட்டு உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு விஷயம் கூட பார்த்தேங்க, subscribers வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சப் டு சப் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அவங்க வந்து நமக்கு ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துட்றாங்க. அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் இல்லைனா வந்து டெலிகிராம் அந்த மாதிரி ஆப்பில் போயிட்டு சேவ் ஆகிடுது. ஓகே, சேவ் ஆகிடுச்சு, இதில் வந்து நம்ம போயிட்டு subscribers எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவசர அவசரமாக போயிட்டு அந்த லிங்க்கில் போய் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் வராங்க. அதில் வந்து எப்படி subscribers எடுக்கிறாங்க அப்படின்னா, அந்த லிங்க்ல இருக்கிற ஒருத்தர் வந்து நமக்கு அவங்களுடைய யூடியூப் லிங்க் வந்து நமக்கு அனுப்புவாங்க. நம்ம வந்து அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம லிங்க் வந்து அவங்களுக்கு அமிச்சா அவங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இதுதாங்க ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி அந்த லிங்க்ல எவ்வளோ பேர் வராங்களோ அவங்களோட யூடியூப் சேனலை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணால் அவங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நானும் வந்து ஏமாந்துருக்கேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 200 subscribers கிட்ட வந்து எனக்கு அதில் வந்தாங்க. அந்த subscribers வந்து ரியலா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனே வந்து நம்ம சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி யாருனா பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இதில் அவங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னு எனக்கு தெரியல. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவங்க சேனலை வந்து அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த லிங்கே வந்து நமக்கு கொடுக்குறாங்க. நம்மள மாதிரி அந்த லிங்க்ல வந்து ஆயிரக்கணக்கான பேர் ஒரு நாளைக்கு வந்து போகிறாங்க. அப்போது அந்த ஆயிரக்கணக்கான பேர் வந்து அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தானே வந்திருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு subscribers வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு மெத்தட் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மெத்தட் வந்து அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கும் subscribers வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு நமக்கும் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து unsubscribe பண்ணிட்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக என்ன மாதிரியே வந்து ஸ்டார்டிங்கில் எல்லாருமே யோசிப்பீங்க, எப்படி பண்ணால் நம்ம வந்து 1000 subscribers வந்து ரீச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இருக்கிற வழி எல்லாமே நானும் தேடினேன் தான். அதே மாதிரி நீங்களும் தேடுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் பேக் பண்ணிட்டு இருக்கிறது வந்து நமக்கு வந்து 2 ஆர்டர்ஸ் வந்ததால் நான் வந்து எப்படி பேக் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலைங்க. என்கிட்ட பெரிய பாக்ஸ் கூட இல்லை, அவ்வளோ பெரிய அமேசான் கவர் கூட இல்லை, போய் வாங்கிட்டு வரதுக்கு கூட ஆள் இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடை கூட கிட்டே இல்லைங்க, தூரமாக இருக்குது. அதனால் போகக்கூட முடியல. இப்போ நான் வந்து இந்த 2 பாக்ஸுமே வந்து வச்சு தான் பேக் பண்ண போகிறேன். ஒரு பாக்ஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, ஒரு பாக்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது. எப்படி வச்சு பேக் பண்ணாலும் எனக்கு வந்து கரெக்டாக வரவே இல்லை. பாக்ஸ் எப்படி இருந்தாலுமே வந்து நமக்கு பொருள் வந்து அவங்க கையில் சேஃப்டியாக போய் சேரணும். அது ஒரு முக்கியமான விஷயம், நான் அடிக்கடிக்கு சொல்கிறது தான். சரி, இப்போது இருக்கிறத வச்சு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரெண்டுமே சேர்த்து நல்லா டேப் பண்ணி விட்டுட்டேன். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்டிங் பண்ணுறதுக்கு ஒரு 10-15 பொருள் கிட்டே இருக்குங்க. அது வந்து லிஸ்டிங் பண்ணுறதுக்கு எனக்கு டைமே இல்லை. ஒரு பொருள் லிஸ்ட் பண்ணுறதுக்கே வந்து எனக்கு 1 hour கிட்ட ஆகும். நான் லிஸ்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்படி என்னதாங்க பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு டைம் இருக்காதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியை வந்து கண்டிப்பாக கேர் பண்ணி ஆகணும், அது வந்து அவாய்ட் பண்ணவே முடியாது.
அதே மாதிரி பர்சனல் ஒர்க்ஸ்லாம் கூட இருக்கும். அதெல்லாம் கூட நான் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். இந்த மாதிரி ஆர்டர்ஸ் வந்து அதை வந்து பேக் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் எடுக்கணும், அதை வந்து எடிட் பண்ணணும், வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், அதை வந்து அப்லோட் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. எல்லா வேலையும் மோஸ்ட்லி வந்து ஃபோனில் தான் நடக்குது. அந்த மாதிரி ஃபோன் ஃப்ரீயாக இருக்கும்போது தான் நான் வந்து லிஸ்டிங் பண்ண முடியும். நான் லிஸ்டிங் பண்ணணும்னா கண்டிப்பாக அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி ஆகணும். அப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக ஓடிபி வந்து கேட்கும். ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் மொபைலுக்கு தாங்க வரும். ஏன்னா அக்கௌண்ட் அவர் பேரில் தான் இருக்குது. அவர் வந்து ஃபுல் டே ஆஃபீஸில் இருக்கிறதால மொபைலே எடுக்க மாட்டார். அப்படி அவர் என்கிட்ட ஷேர் பண்ணணும்னா ஈவினிங் அப்புறம் தான் ஷேர் பண்ண முடியும். ஈவினிங் அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு டைமே இருக்காதுங்க. என்னோட ரெகுலர் ஒர்க்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். அதனால என்னால் அப்போ செய்யவே முடியாது. இந்த மாதிரி தாங்க டெய்லி போயிட்டே இருக்கு. லிஸ்டிங் பண்ணுறதுக்கு டைமே இல்லை. அதுக்குன்னு ஒரு நாள் உட்காந்தா தான் அது வந்து லிஸ்ட் பண்ண முடியும் போல இருக்கு. பார்க்கலாம். நம்ம வந்து லிஸ்டிங் பண்ணிட்டே இருந்தாவே போதும், ரெகுலராக வந்து ஆர்டர்ஸ் வந்துடும் நமக்கு. அப்புறம் நமக்கு கூப்பன்ஸ் ரன் பண்ணுற அவசியம் கூட இருக்காதுங்க. ஒன் மந்த்ல வந்து subscribers எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாகவே சொல்லிட்டேங்க. உங்களுக்கும் நல்லாவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எதனா டவுட் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நானுமே வந்து பேக் பண்ணி முடிச்சிட்டேன். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.